கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியானது உங்களுக்கு அனுதினமும் பிரயோஜனமாய் உள்ளது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து கர்த்தர் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களோட பேசுவாராக. அவர் நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் நம்முடைய சிந்தைக்கான தேவனுடைய வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 13வது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதியை நாம் சிந்திக்க போகிறோம். எல்லாவற்றையும் செய்ய என்று பவுல் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் ஆவல் உள்ளவர்களாய் ஆசை உள்ளவர்களாய் இருக்கிற பல விஷயங்கள். அதுல ஒண்ணு, நான் எல்லாத்தையும் செய்யணும், இப்படி இதை செஞ்சிடணும், இதை இப்படி பண்ணிடணும், அதை இப்படி செஞ்சிடணும், அப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆவல், ஒரு ஆசை, ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற. ஆனால் எல்லாவற்றையும் செய்வதற்கு நமக்கு சத்துவம் தேவைப்படுகிறது. எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு நமக்கு ஞானம் தேவைப்படுகிறது. எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு தேவனுடைய கிருபை, உதவி, ஒத்தாசை, தயவு இவைகள் எல்லாம் தேவைப்படுகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு சுய முயற்சியில சிலதை செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கையிலே ஒரு சாரார் வாழ்கிறார்கள். கிறிஸ்தவர்களாயிருக்கிற நாம் அப்படி அல்ல. என்னால் அல்ல, தேவனாலே எல்லாம் முடியும். அதுதான் நம்முடைய கோட்பாடு, நம்முடைய நம்பிக்கை. அதன் அடிப்படையிலே பவுல் சிறைச்சாலையில் இருந்து இந்த நிருபத்தை சொல்லுகிறார், அல்லது இந்த நிருபத்தை எழுதுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, என்னாலன்னு சொல்லல, கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில இதெல்லாம் என்னால செய்ய முடியல அப்படின்னு பயத்தோடு இருக்கிறீர்களோ, இதை என்னால எப்படி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தயக்கத்தோடு இருக்கிறீர்களோ, இதெல்லாம் என்னால செய்ய முடியாது, கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், எல்லாவற்றையும் உங்களாலே செய்ய முடியும். ஏனென்றால் உங்களுக்குள் கிறிஸ்து இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அவருடைய துணையோடு எல்லாவற்றையும் உங்களால் செய்ய முடியும். நீங்க தைரியமா இருங்க. குடும்ப காரியமா எல்லாம் செய்ய முடியும். ஒரு தேவையா அதையும் உங்களால சந்திக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில சின்ன சின்ன சலசலப்புகள், சிறிய சிறிய பின்வாங்குதல்கள், இதுவா இதையும் ஆண்டவருடைய பலத்தினாலே உங்களால சரிப்படுத்த முடியும். இப்படி நிறைய சொல்லிட்டே போலாம். என் பிள்ளைகளை எப்படி பாஸ்டர்? ஆண்டவர் சொல்றாரு, நான் பலப்படுத்துவேன், எல்லாவற்றையும் செய்ய உன்னால முடியும். ஏனென்றால் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். எனவே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற விசுவாசத்தோடு, எல்லாவற்றையும் செய்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் காணப்படுங்கள். காரணம், நம்ம சுயத்தை நம்பல அப்படின்னா நான் என்ன நம்பல, எனக்குள் இருக்கிற கிறிஸ்துவானவரை நம்புகிறேன். எனக்குள் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை நான் நம்புகிறேன். அவராலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். எனவே பயப்படாதீங்க, தயங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இது என்னால முடியாது அப்படின்றத சொல்லாதீங்க. சரியா? அவர் உங்களோடு இருக்கிறதுனால அதை செய்து முடிக்க முடியும். ஜெபிப்போமா? எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற ஒரு வார்த்தையை இன்றைக்கு எங்களோடு பேசினதற்காக நன்றி. ஏனென்றால் நீர் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறீர். எனவே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு திராணி உண்டு, பலன் உண்டு. அதற்காக ஸ்தோத்திரம். இதை நாங்கள் அறிந்திருந்தாலும் பல நேரத்திலே எங்களுக்கு முடியாது, இது நடக்காது, இது சிரமம், இது வாய்ப்பில்லை அப்படின்றத நாங்க சொல்றோம். ஆனா இனி அப்படி அல்ல, எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும். தாவீதரசன் சொன்னாரே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு உடையவர்களாக, எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய திராணி உள்ளவர்களாக நாங்கள் இருக்கும்படி கிறிஸ்துவானவர் எங்களோடு இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்தும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். May God bless you.